சிம்ம ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. சிம்ம ராசிக்கு கடந்த கால வாழ்க்கை நிலை நீங்கள் படாத கஷ்டமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்குங்க. மேலும் இந்த காலகட்டம் முழுக்க உங்களுக்கு எந்த விஷயங்கள் நடக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் விட்டு கொடுத்து நடந்துக்கணும், எந்த இடத்துல ஏறணும், எந்த இடத்துல இறங்கி நிற்கணும், நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு தெளிவாக பார்க்கலாங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியசாலிங்க. இவங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. செய்யறதுக்கு முன்னாடி வேணால் பல விதங்களில் பத்து தடவை யோசிப்பாங்க, தயங்குவாங்க. ஆனால் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா அதை செஞ்சு முடித்து வெற்றி கொடியை நாட்டாமல் அந்த இடத்துலேருந்து திரும்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு தைரியமானவங்க, தன்னம்பிக்கை கொண்டவங்க நம்ம சிம்மராசிக்காரங்க. அதே மாதிரி தைரியமாக செய்வாங்க, வெற்றி கொடியை நாட்டாமல் திரும்ப மாட்டாங்க. அன்புக்கு அடிமையானவங்க, அதிகாரத்துக்கு பகையாளி இவங்க தான். காட்டுக்கு ராஜா மாதிரி சிம்மம் இருக்கக்கூடிய இடத்துல இவங்க தான் ராஜாவாக இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றமும் சரி, ஆளுமையும் சரி, எல்லாமே ஒரு தனி அடையாளத்தை காட்டுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழக்கூடியவங்க. அதில் கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, சந்தோஷத்தை எப்படி எடுத்துக்கிறீங்களோ அதே மாதிரி தான் அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் தானே சரி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இவங்களுக்கு இணையாக ஈடாக இவங்களை மட்டும்தாங்க சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. இவங்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி மட்டும்தாங்க தொடர்ந்து எதிர்பார்ப்பாங்க. தோல்வி அப்படிங்கிற வார்த்தையை விரும்பவே மாட்டாங்க. நல்லதுக்கு துணை போவாங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க. யாரையும் ஏமாத்தணும்னு ஒரு நாளும் ஒரு நொடி கூட நினச்சிருக்க மாட்டாங்க. கனவுலையும் நினைக்காதவங்க. இப்படி கடினமாக உழைக்கக்கூடியவங்க, உண்மையை மட்டுமே விரும்புகிறவங்க, உண்மைக்காகவும் நல்லதுக்காகவும் மட்டுமே பாடுபடுவாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த பொறுப்பையுமே இவங்களுடைய தலைக்கு கீழே தாங்க இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் வெளித்தோற்றத்துக்கு ரொம்ப வந்துட்டு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ரொம்ப சந்தோஷமாக செல்வ செழிப்போடு இருக்கிற மாதிரி தெரியும். உங்களுக்குள்ளே எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். இவங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் குறிப்பாக தெரியும்னே சொல்லலாங்க. ஆனால் இருந்தாலும் வெளியில் ஏன் காட்டிக்காமல் இருக்காங்க, தன்னோட உணர்ச்சிகளை ஏன் வெளிப்படுத்தாமல் இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு அதில் எந்தவித உடன்பாடு இல்லைங்க.
ஏன்னா மற்றவங்க மீது இவங்களுக்கு சுத்தமான நம்பிக்கையும் கிடையாது. இவங்க பேச்சு திறமையால் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க. எவ்வளவு பெரிய கூட்டம் வந்தாலும் சரி அசால்ட்டாக பேசிடுவாங்க. தன்னோட கருத்துக்களை வந்து அழகாக பட்டை தீட்டி வெளிப்படுத்திடுவாங்க. தைரியத்துக்கு பேர் போனவங்க, லட்சியவாதிங்க. இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு சிம்மத்துக்கிட்ட பார்த்தோன்னா, இவங்களுக்கு யார் என்ன துரோகம் பண்ணாலும் சரி வெளியே சொல்லவே மாட்டாங்க. இவங்களால் மற்றவங்களுக்கு இடைஞ்சல் வரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. நீ பண்ணிட்டியே போயிட்டியே, நீ பண்ணதுனால தான் எனக்கு பாதிப்புன்னு நான் நினச்சிட்ருக்கேன், ஆனால் அதை விட பல மடங்கு நான் லாபத்தை எடுத்துருவேன். ஆனால் நீ செஞ்ச பாவத்துக்கு இந்த துரோகத்துக்கு நீ என்கிட்ட பதில் சொல்கிறியோ இல்லையோ கடவுள்கிட்ட பதில் சொல்லுவ. திரும்பவும் என்கிட்ட நீ உதவின்னு வந்து நிற்கக்கூடிய அந்த நிலையை கடவுள் உனக்கு உருவாக்குவார். கடவுள் மேலே அதீத நம்பிக்கை கொண்டவங்க. யாரும் வந்து இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வந்துருச்சுன்னா யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க, யாரையும் கை காட்டி அடையாளப்படுத்த மாட்டாங்க. இது நடந்துருச்சா இதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு எல்லார் மேலேயும் கருணை பார்வை வைக்கிறவங்க தாங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. ஆனால் பார்க்குறவங்களுக்கு அப்படி தெரியாது. திமிர் பிடிச்சவங்களா தெரியலாம், பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹார்டாக இருப்பாங்கன்னு தெரியலாம். கரடு முரடான ஆட்களாக இருந்தாலுமே இவங்கள மாதிரி ஒரு இனிமையான மனிதர்களை நீங்கள் பார்க்கவே முடியாதுங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரங்களான சிம்ம ராசிக்கு வரக்கூடிய வாழ்க்கை நிலை எப்படிங்க இருக்க போகுது? ரொம்ப சிறப்பாக இருக்க போகுதுங்க. சிம்மம் வந்து சிங்கம் மாதிரி கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்க, உறுதியானவங்க. யாரும் அந்த அளவுக்கு சீக்கிரமாக கீழே தள்ளி விட முடியாது. ஆனால் முயற்சி பண்ணுவாங்க. நீங்களாக இடம் கொடுப்பீங்க. அதற்கு காரணமாக தான் உங்களுக்கு தோல்விகள் வரும். எதிர்ப்புகள் வந்தாலும் இன்னல்கள் வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு ரொம்ப ஒரு கல் மாதிரி நிற்பீங்க. அதே சமயத்தில் உங்களுக்குள்ள அன்பாகவும் ஆதரவாகவும் இருக்கக்கூடிய குணம் இருக்குது. இதில் உங்களை மிஞ்சிக்க ஆளே கிடையாதுங்க. நல்லதோ கெட்டதோ முடிவெடுத்துட்டா முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் முதலிடம் பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்கள் கொள்கையை மாற்றிக்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது மகுடம் சூடையக்கூடிய காலகட்டமாக பிறந்திருக்குங்க. வெற்றி அடைய போகிறீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. வருமானம் பல வகைகளில் வந்து சேரும். கெட்டி மேலே சத்தம் வீட்டில் கேட்குங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை சத்தம் கேட்கும். தொட்ட காரியங்கள் தொடங்கும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகுங்க. புகழ் கௌரவம் கூடிக்கிட்டே இருக்கும். வேலை கிடைக்கும். சொந்த பந்தங்கள் எல்லாம் மதிக்கக்கூடிய அளவுக்கு பெருமைகள் தேடி வரும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்துக்குவாங்க. வெளிநாட்டு பயணங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பான பலன்களை கொண்டு முடியுங்க.
அக்கம் பக்கம் இருக்கவங்களுடைய மோதல்கள் நீங்குங்க. மனைவி பிள்ளைகள் கிட்ட பேசி மகிழக்கூடிய அளவுக்கு நேரம் காலம் சிறப்பாக இருக்குங்க. குறிப்பாக குருவால் பணவரவு அதிகரிக்குங்க. தந்தையாருடைய உடல்நிலை சீராகும். வங்கியில் நீங்கள் வாங்கியிருந்த கடனை அடைச்சிருவீங்க. ஆளும் கட்சியில் இருக்கவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. கோவில் கும்பாபிஷேகம் இந்த மாதிரியான திருப்பணிகளில் முதலிடம் பிடிப்பீங்க. தங்க நகை வாங்குவீங்க. கல்யாணம், காது குத்து, மஞ்சள் நீராட்டு விழா, கிரகப்பிரவேசம்னு சொல்லிட்டு பல விசேஷங்களில் உங்களுடைய தலைமையில் நடக்கும். குரு பகவானினோட அமைப்புனால முக்கிய வேலைகள் எல்லாமே கடகடன்னு முடிச்சிருவீங்க. ஆனால் சிம்மம் எந்த ஒரு விஷயத்துலையுமே யாரையும் நம்பி உங்களுடைய பொறுப்புகளை வந்து ஒப்படைக்கக்கூடாதுங்க. முக்கியமாக யாரையுமே நம்பக்கூடாது. பண விஷயத்துல எல்லாம் சுத்தமாக கனவுல கூட நினச்சி பார்த்துறாதீங்க. குறிப்பாக இந்த காலகட்டத்தில் யார் வந்து பணம் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லிடுங்க. அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் பண உதவி செஞ்சாலுமே அது உங்களுக்கு உத உபத்திரத்தில் தாங்க முடியும். மற்றபடி சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறன் வந்து மேம்பட்டுக்கிட்டே இருக்குங்க. நிறைய லாங்குவேஜ் எல்லாம் கற்றுக்குவீங்க. பொது அறிவு திறன் வளரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில் உங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதை உயரும். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள் நீங்கி ஒற்றுமை பலப்படுங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் வெற்றி இருக்குங்க. லாபம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக கிடைக்கும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் கூட்டு தொழிலுடைய அமைப்பு அப்படிங்கிறது அதிக லாபத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். எல்லாருமே மதிப்பாங்க. மேலும் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. சுருக்கமாக சொல்லணும்னா இந்த காலகட்டத்தில் கட்டுக்கடங்காத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய காலகட்டமாக சிம்ம ராசிக்கு பிறந்திருக்குங்க. உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் தள்ளப்பட்டாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியும் வெற்றியும் தொடர்ந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக சிம்ம ராசிக்கு அமோகமான வாழ்க்கை தாங்க. நட்சத்திரம்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம், பூர நட்சத்திரம், உத்திரட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இவங்க மூணு பேருடைய ஆட்சியை தாங்க நம்ம சிம்மம்னு சொல்லுவோம். மகம் நட்சத்திரம் நினச்சது நடக்கும், சாதகமான காலகட்டங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகும், அலைச்சல்கள் குறையும். ஊர் விட்டு ஊர் போனவங்கெல்லாம் வெளிநாட்டுக்கு வெளியூருக்கு போனவங்க எல்லாருமே சொந்த நாடு சொந்த ஊர் திரும்பி சந்தோஷமாக வந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்குங்க. உங்களுடைய நண்பர்களால் சங்கடங்கள் சரியாகும். கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடிகள் சரியாகும். குறிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலக போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது. மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்குது. ரொம்ப தெளிவான சிந்தனையோட இந்த காலகட்டத்தை நீங்கள் தொடங்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சனி பகவானினுடைய சஞ்சாரத்தினால லாபத்தை கொடுக்குறாரு. சங்கடங்கள் எல்லாமே விலகுங்க.
சங்கடங்கள் எல்லாமே விலகி நினச்சதை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறாரு. வருமானம் அதிகரிக்கும், புதுசாக சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் அதிகமாகும், சமூகத்தில் அந்தஸ்து உயருங்க. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். சனி பகவானால் தொழிலில் கூட உங்களுக்கு மதிப்பே இல்லாத நிலை இருந்திருக்கும். அடுத்தது ராகு கேதுவோட சஞ்சாரம். மனசில் இருந்த குழப்பங்கள் நீங்குதுங்க. குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் சரியாகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலக போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். உடல்நிலை சீராகுது. வேலையில் இருந்த அலைச்சல் சரியாகுது. நிம்மதி இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்த நீங்கள் இனி நிம்மதியாக பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு யோகமான காலகட்டம். நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மனக்கசப்புகள் நீங்கி சந்தோஷம் உண்டாகும். வாழ்க்கை துணை கிட்ட இருந்து உங்களுக்கு சங்கடங்களும் அவங்க கிட்ட இருந்த சண்டைகள் எல்லாமே விலக போகுதுங்க. குரு பகவானினுடைய சஞ்சாரம் வந்து உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டத்தை உருவாக்குறாரு. செல்வாக்கு உயரும். வெளி வட்டாரத்தினுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்குது. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க. சங்கடங்களை எல்லாருமே சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலையை உருவாக்கி கொடுக்குறாரு. குருவினால தொழிலில் இருந்த நெருக்கடிகள் எல்லாமே சரியாகுதுங்க. பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. பொருளாதார தடை எல்லாமே நீங்க போகுது.